பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க எங்கிருந்து ஓதுனாலும் அல்லாஹ்வுக்கு சில மலக்கு, இன்ன லில்லாஹி மலாயிக்கத்துன், அல்லாஹ்வுக்கு சில மலக்குகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பேரு சையாஹீன், உலகம் பூரா சுத்தி வருவாங்க. அந்த மலக்களுடைய வேலை என்ன? யாரு சலவாத்து சொல்றாங்களோ அந்த சலவாத்தை அப்படியே கொண்டு வந்து என் தர்பாரில் எடுத்து சொல்லுகிறார்கள். மலக்குகள் இங்கே வருகிறார்கள். அந்த மலக்குகளுக்கு விளக்கத்தையும் சொன்னாங்க, சையாஹீன். அந்த மலக்குகள் பூரா உலகத்துக்கும் போயிட்டு வருவாங்க. இந்த சபையில வந்து உட்காருவாங்க, அந்த சபையில உட்காருவாங்க. எங்கெல்லாம் சலவாத்து சொல்லப்படுமோ அந்த சலவாத்தை என் தர்பாரில் கொண்டு சேர்க்கிறார்கள். இதை விட ஆச்சரியம், எம்பெருமான் சொன்னார்கள், அவர் பெயர் எனக்கு சொல்லப்படும், அவர் தந்தையின் பெயரும் சொல்லப்படும். இவர் சலாத்து சொன்னார், யார் இவர்? இன்னவரின் மகன் இன்னவர். என் பேரை எம் பெருமானின் தர்பாரில் உச்சரிக்கப்படுகிறது. எப்படி விட மனசு வரும்? சலவாத்துக்கு கிடைக்கிற பாக்கியங்களை, பரக்காத்துகளை நாம் விளங்கிவிட்டால் எந்த காலத்தில் விட மாட்டோம். இதன் நிறைய பரக்கத்துகள் எழுதுவாங்க. கடைசியா எழுதுனாங்க, சலவாத்து அதிகமா ஓதுகிற போது உங்களுடைய நாவில் களிமா வந்து உச்சரித்து சக்கராத்து லேசாகி ஈமானோடு மௌத்து நசீபாகும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.